Welcome to cook with Saran. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சொரக்காய் தோசைங்க. நம்ம சொரக்காய் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சொரக்காய் தோசைக்கு நான் ஒரு சின்ன அளவில் இருக்கிற ஒரு சொரக்காயை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ள தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாக சுற்றி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உள்ளே அதுக்கு நடுவில் உள்ள பாகம், விதை இருக்கிற பாகம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. வெறுமனா சொரக்காய் மட்டும்தான் தேவை. நான் அதனால் வெளியில் இருக்கிற தோலை ஃபுல்லாக சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நடுவில் இருக்கிற பாகம் நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் அதை ஒரு கீரல் போட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். அந்த விதையெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்கிறதுனால அதனால் அந்த விதையை எடுத்துட்டு ரெண்டு இதுலேயுமே அந்த விதையை எடுத்துட்டேங்க. நீங்களும் அதே மாதிரி விதையை எடுத்துருங்க, அந்த விதை தேவையில்லை. அதனால் அதை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஸ்க்யூபாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதுக்கு அரைச்சி எடுக்க போகிறோம் சொரக்காய் தோசைக்கு. அதனால் நான் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக சதுரமாக குட்டி குட்டி கட்டங்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அது கூட இஞ்சி, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். அது அரைச்சி எடுக்கிறதுனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்படி சொரக்காய் தோசை இல்லாமல் அடையும் சுட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆனியன் அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் நீங்கள் தோசைக்கு இதே மாதிரி வெறுமனா வெறும் சீரகம் தாங்க நல்ல ஃப்ளேவரு. இஞ்சி சீரகம் மறக்காமல் போட்டுருங்க, அதுதான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதை போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் இப்போ மிக்சி ஜாரில் இதோட ஒரே ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சீரகம், இதோட பட்டவத்தல் சேர்த்தா நல்லாயிருக்குங்க. கலர் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் பட்டவத்தல் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு தட்டளவுக்கு சொரக்காய் வந்திருக்கு. ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி ஆட்டி வச்சுருக்கேன் நான். ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் வர்ற அளவுக்கு அரிசிக்கு என்ன பதமோ அதை போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். நான் பாருங்கள், ஒரு தட்டளவுக்கு சொரக்காய் வந்திருக்கு. அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, 4 பட்டவத்தல் போட்டிருக்கேன். போதுங்க. காரம் இதுவே கரெக்டாக இருக்கும். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இதை ஆட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவு, தோசை மாவு தாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டு ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஓவர் நைட் விட்டதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நல்லா உப்பி வந்திருக்கு. இதில் நீங்கள் இந்த அளவு அரைச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக கலந்துக்கோங்க. ஃபுல்லாக கலந்தாலுமே நல்லாயிருக்குங்க.
நீங்கள் எவ்வளோ கலந்தாலும் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் சுரக்காய் அரைக்கும் போது தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா அதிலே தண்ணி நிறையா இருக்கும், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. அப்படியே ஆட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி கலருக்காக சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. காரம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கரெக்டாயிரும், லெவல் கரெக்டாயிருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். தோசையை ஊற்றிக்கலாங்க. தோசை ஊற்றினா ரொம்பவே சாஃப்டாக வரும். நீங்கள் இதை மொந்தமாகவும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பராக வரும், சாஃப்டாகவும் வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் வருங்க. இதை நம்ம அடையாகவும் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம தோசைக்கு ஆட்டினது வெறும் தோசை மாவில் வெறும் சுரக்காய், சீரகம், பட்டவத்தல் மட்டும் இஞ்சி போட்டு அரைச்சிருக்கோம். ஆனால் இதில் அரைச்சதுனால நம்ம இதெல்லாம் சேர்க்காம வெறும் ஆனியன் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடுசு பொடுசாக ஆனியனை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தேங்காய் அதே மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தேங்காய் பால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் அந்த மாவோடு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்து இதில் கொட்டிட்டிங்கன்னா செம்மையான அடை ரெடிங்க. அதே மாதிரி ஊற்றி கொஞ்சமாக மொந்தமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்படி கொஞ்சமாக மொந்தமாக ஊற்றி எடுத்திங்கன்னா அதுதாங்க அடை, சொரக்காய் அடை. அது இன்னும் செம்மையாக இருக்கும். இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. இது அடைன்னு தோசைனும் தெரியவே தெரியாது. சொரக்காய் அடைன்னு சொன்னீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு புளிப்பு சட்னி நல்லா இருக்குங்க. இன்னொன்று தேங்காய் சட்னி செம்மையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் ஆட்டுற தேங்காய் சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு பொடியும் நல்லா இருக்குங்க. இதுக்கு நல்ல காம்பினேஷன்னா தேங்காய் சட்னி தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸை பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.